படைப்புகளும் பார்வைகளும் நூலினை வெளியிட்ட முனைவர் அவ்வை ந. அருள், இயக்குனர் தமிழ் வளர்ச்சித்துறை அவர்களை இப்பொழுது நூல் வெளியீட்டு உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
பெருமதிப்பிற்குரிய திரு இந்திரன் அவர்களே, கவிஞர் நாவே அருள் அவர்களே, பெருங்கவிக்கோ வாமுசேவுடைய திருமகனார் என்னுடைய கல்லூரி தோழர் பேராசிரியர் கந்தசாமி நாயுடு கல்லூரியின் முதல்வர் முனைவர் வாமுசே ஆண்டவர் அவர்களே, சந்தியா பதிப்பகத்தின் உரிமையாளர் திரு நடராஜன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் பெருமக்களே, வருகை புரிந்திருக்கின்ற புலவர் வீரமணி அவர்களே, பேராசிரியர் தமிழினியன் அவர்களே, பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இன்று மாலை வணக்கத்திலும் இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவிலும் கலந்து கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் சற்று தாமதமாக வருவதற்கு முதலில் நீங்கள் என்னை பொறுத்துக் கொள்ள வேண்டும். மாண்புமிகு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் இன்றைக்கு நம்முடைய ராவ் சாஹிப் கோதண்டபாணி பிள்ளையுடைய நூல்களை நாட்டுடைமை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சொல்லறிஞர் முத்துப்பிள்ளை அவர்களுடைய நூல்களும் நாட்டுடைமை செய்யப்பட்டுள்ளது. மகளிருக்காக எழுத்தாளர் திருமதி அம்சவேணி அவர்களுக்கும் நாட்டுடைமை செய்யப்பட்டிருக்கிறது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் பெரிதும் போற்றிய நண்பர் இதழாளர் மாசு சம்பந்தனுடைய நூல்களும் இன்றைக்கு நாட்டுடைமை செய்யப்பட்டிருக்கிறது. நாட்டுடைமை நிகழ்ச்சியை நிறைவேற்றிய பிறகுதான் இங்கு வருவதற்கு தாமதமாகிவிட்டது. கவிஞர் அருள் அவர்கள் என்னை ஒரு சில நாட்களுக்கு முன்பு வந்து சந்தித்து, நான் இன்றைக்கு இந்த படைப்பாக்கங்களை எல்லாம் வெளியிடுகின்றேன், நீங்கள் வர வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நான் சொன்னேன், எதற்கு வருகிறேனோ இல்லையோ, அருள் என்ற பெயர் உங்களிடம் பொதிந்திருக்கிறதாக நீங்களும் என்னை போலவேதான் இருப்பீர்கள் என்ற ஒரு தாராளத்தில் நான் உறுதியாக வருகிறேன் என்று அவரிடம் நான் சொல்லியிருந்தேன். என்னுடைய தந்தையார் தான் பச்சையப்பன் கல்லூரியில் பயிலும் பொழுது தன்னுடைய விடுதியில் முகப்பில் எழுதிய வரிகளைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். கவிதைகளே என் வாழ்க்கை, கனவுகளே எங்கள் வேட்கை என்றுதான் அவர்கள் தன்னுடைய விடுதியின் முகப்பில் எழுதியிருந்தார்கள். செல்லுமிடமெல்லாம் கவிஞர் பெருமக்களுடனும் அவர்களுடைய கற்கண்டு கவிதைகளையுமே தான் அவர்கள் சொல்லி சொல்லி மகிழ்ந்த நாட்களை நான் எண்ணி எண்ணி பெருமிதமடைகின்றேன்.
அவர் வண்ணதாசன் அவர்கள் அவருடைய நூலுக்கு அறிமுகம் செய்யும் பொழுதே பாப்லோ நெருடாவுடைய வரிகளை உடன் தான் அவர்கள் அறிமுகம் செய்ததை பார்க்கும் பொழுது உண்மையாகவே நானெல்லாம் மெய் மறந்து போனேன். கவிஞர் அருள் அவர்கள் செய்கின்ற இந்த முயற்சிகளை என்றைக்கும் தமிழ் உலகம் பாராட்டி கொண்டிருக்கும். அதுவும் குறிப்பாக தமிழ் வளர்ச்சி துறையில் நாங்கள் எப்படி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்றால், எட்டு வயது முதல் எண்பது வயது கடந்தவர்களை தொட்டு செல்லுகின்ற துறையாக இன்றைக்கு தமிழ் வளர்ச்சித்துறை பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. சான்று சொல்ல வேண்டும் என்றால், குழந்தைகளுக்கென்றே திருக்குறள் முற்றோதல் போட்டிகள் என்று ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களையும் அவர்களை முற்றோதல் செய்ய வைத்து அவர்கள் முதல் தொடங்கி பள்ளி மாணவர்களுக்கு கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி என்றெல்லாம் தொடங்கி கல்லூரி மாணவர்கள் வரை அது பரவி, இன்னும் ஒரு சிறப்பு சொல்ல வேண்டும் என்றால், பதினோ ஒன்பதாம் பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கென்றே திறனறி தேர்வு என்று முதல் முறையாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க ஒரு ஏறக்குறைய மூன்று லட்சம் மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி எழுதியிருக்கிறார்கள் தேர்வில். அத்தேர்வில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு என்று கணக்கிட்டீர்கள் என்றால், அவர்கள் பள்ளி இறுதி முடிக்கிற வரை ஈராண்டுகளுக்கு தொடர்ந்து திங்கள் தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவர்களுக்கு ஒரு தொகையாக அவர்களுடைய வங்கியில் செலுத்தப்படுகிறது. இது எப்படி என்று சொல்ல வேண்டும் என்றால், எப்படி சயின்ஸுக்கு ஒலிம்பியா டெஸ்ட் என்று வைத்தார்கள், மேக்ஸுக்கு ஒலிம்பியா டெஸ்ட் என்று வைத்தார்கள், இதுதான் முதல் முறையாக அரசே தமிழ் திறனறி தேர்வு என்று அறிமுகம் செய்திருக்கிறது. அது மட்டுமின்றி நண்பர்களே, கல்லூரி சென்ற பிறகு அறிஞர்களாக எழுதிய பிறகு எழுத்தாளர்கள் பெருமக்களுக்கு என்று முப்பத்தி மூன்று வகைப்பாடுகளில் அவர்களுடைய நூல்களுக்கு என்று பரிசுகள் வழங்குகின்ற துறையாக நாங்கள் இருக்கின்றோம். ஒரு ஏறக்குறைய ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கணக்கெடுத்து பார்த்தீர்கள் என்றால் முப்பத்தி மூன்று வகைப்பாடுகளில் நூல்கள் வராமல் இன்மை சான்றிதழ்கள் தான் பிற மாவட்டங்களிலிருந்து எங்களுக்கு வரப்பெற்றது. நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் தான் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய துறையை அவர் தாங்கிக் கொண்டிருந்த பொழுது அவர் அப்பொழுது எங்களிடம் ஒரு அன்பு ஆணையை வெளியிட்டார்கள். எக்காரணத்தை கொண்டும் இன்மை சான்றிதழ் பெறக்கூடாது, முப்பத்தி மூன்று வகைப்பாடுகள் வரவில்லை என்றாலும் தேடி சென்று முப்பத்தி மூன்று வகைப்பாட்டுகளை நிரப்ப வேண்டும் என்று ஆணையிட்டார். இதில் இன்னொரு சிறப்பு, நூலாசிரியருக்கு மட்டுமல்ல பதிப்பகங்களுக்கும் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. ஆக ஒரு ஏறக்குறைய முப்பத்தி மூன்று பதிப்பகங்கள் பிறகு கணக்கிட்டு பார்த்தீர்கள் என்றால், தமிழ் வளர்ச்சி துறையில் அளாவி பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஏறக்குறைய தொண்ணூறு விருதுகள் இருக்கின்றன.
தொண்ணூறு விருதுகளுக்கு கொடுக்கின்ற விருதாளர்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கென்று தமிழ்ச்செம்மல் என்று தமிழ்ச்செம்மல் விருதும், சரி தமிழ்ச்செம்மல் விருது மட்டும்தானா என்று கேட்டீர்கள் என்றால் அமைப்புகள் நடத்துகிறவர்களுக்கு தமிழ்தாய் விருது, தமிழ்தாய் விருதுக்கு பிறகு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டீர்கள் என்றால் ஐம்பத்தி எட்டு வயது நிறைவு அடைந்த பிறகு நூறு அறிஞர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு அகவை முதிர்ந்த தொகையாக திங்கள்தோறும் தொகையும் எந்தவித கட்டணமின்றி பேருந்துகளில் பயணம் செய்கின்ற தமிழ்நாடு முழுவதும் செய்கின்ற அந்த வாய்ப்பும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் தமிழ் வளர்ச்சித்துறையிலேயே உயரிய விருதாக இலக்கிய மாமணி விருது என்ற விருதும் என்று அங்கிங்கெனாதபடி தமிழை நாங்கள் பரப்பி வருகின்றோம். ஆயினும் இன்றைய கூட்டத்திற்கு வருவதற்கு முன்னர் என்னுடைய உயர்திரு அரசு செயலாளர் என்னிடம் என்ன வினவினார் என்றால், இவ்வளவு ஆர்வத்துடன் தமிழ் வளர்ச்சி செய்தாலும் ஏன் பள்ளி மாணவர்கள் முப்பது மதிப்பெண்கள் முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் தான் பெறுகிறார்கள், அவர்களுக்கு எங்கே அந்த தமிழின் மீது தட்டுப்பாடு வந்திருக்கிறது, எங்கே அவர்கள் படிக்கும் பொழுதே ஏன் அவர்களுக்கு அந்த வாசிப்பு திறன் வர வளரவில்லை என்றெல்லாம் நீங்கள் நுணுகி பார்க்க வேண்டாமா என்று கேட்ட பொழுதுதான் நான் சொன்னேன், இதற்கு உடனே என்னால் பதில் சொல்ல முடியவில்லை ஐயா. இன்றைக்கு அருள் அவர்கள் உடைய நூல் வெளியீட்டு விழாவில் இருக்கின்ற தமிழறிஞர்களை நான் சந்திக்கவிருக்கின்றேன். அதுவும் பேரறிஞர் அண்ணாவின் திருப்பெயரால் அமையப்பெற்ற இந்த மாபெரும் நூலகத்தினுடைய அரங்கத்தில் சந்திக்கிறேன். அவர்களிடமும் என்னுடைய இந்த கருத்தினை அவர்களிடமும் பரப்பி இதற்கு ஒரு மாற்று சிந்தனையாக இவர்களுக்கு எப்படி விழைந்து படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை நாம் பெருக்க வேண்டும். ஒரு குற்றமும் ஒரு குறையும் எப்பொழுதும் இருக்கின்றது. தமிழாசிரியர்களால் மதிப்பெண்களை அதிகமாக தர முடியவில்லை என்கின்ற ஒரு ஏக்கம் இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக பேராசிரியர் ஆண்டவர் போல இருப்பவர்களெல்லாம் இந்த கருத்திற்கு மாற்று கருத்தாக மதிப்பெண்களை சற்று தாராளமாக ஏராளமாக வழங்கினால் என்றால் அவர்களுக்கு ஆர்வம் பெருக்கெடுக்கலாம் என்பதையும் நாம் நுணுகி பார்க்க வேண்டும். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, ஒரு முறை என்னுடைய அண்ணன் அவர்கள் இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு பெரிய மருத்துவராக இருக்கிறார். தான் படிக்கும் பொழுது பத்தாம் வகுப்பிலிருந்து பதினோராம் வகுப்பு செல்லும் பொழுது ஜெர்மன் பாடத்தை தெரியாமல் தேர்வு செய்து விட்டார். ஜெர்மன் பாடத்தை தெரிவு செய்ததுதான் அவர் செய்த மாபெரும் பிழை. காரணம், அடுத்த நாள் தமிழாசிரியர் திரு ஜெயராமன் அவர்களும் தலைமை ஆசிரியர் கிளமன் பிலிக்ஸ் அவர்களும் தொலைபேசியில் அழைத்து யாருடைய மகன் ஜெர்மன் தேர்வு செய்தார் என்று அவருக்கு வினா விடுத்து, அவருக்கு அடுத்த நாள் பள்ளிக்கே அனுமதிக்க கூடாது என்றெல்லாம் அப்பொழுது கடுமையாக தண்டித்தார்கள். அப்பொழுது அவன் சொன்னான், நான் முயற்சி தானே செய்தேன், எடுக்கவே இல்லையே என்று. எதற்கென்றால் தமிழாய்ந்த தமிழறிஞர் இல்லத்திலேயே ஜெர்மன் என்ற மொழியை எப்படி ஏற்றுக்கொள்ளலாம் என்றுதான் அவர்களுடைய வினாவாக இருந்தது. அப்பொழுது அவர் பயந்து கொண்டு சொன்னார், மருண்டு சொன்னார், தமிழாசிரியர் அதிகமாக அடிப்பதனால் எனக்கு அச்சமாக இருக்கிறது என்று சொன்னார். ஆக மதிப்பெண்களும் கிடைக்கவில்லையே என்று ஏக்கம் என்று சொன்னார்கள். இந்த இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நம்மளுடைய கவிஞர் அருள் அவர்களுடைய முயற்சி அற்புதமான நூல்களை பதிப்பித்திருக்கிறார், வனப்பான நூல்கள். எப்படி இன்றைக்கு பதிப்புத்துறை உயர்ந்து தழைக்கிறது என்பதற்கு இந்த நூல்களே சான்றாகும். அதுவும் திரு வேதியப்பன் அவர்கள் அங்கிங்கெனாதபடி செல்லுமிடமெல்லாம் அறிஞர்களை நாடி அவர்களுடைய நூல்களை எல்லாம் வெளியிட்டு வருவதையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் திரு அருள் அவர்களுடைய நூல்களை ஆய்ந்து இன்றைக்கு திறனறி திறனாய்ந்து செய்து உங்களுடைய திறனாய்வு உரைகளையும் செவிப்படுப்பதிலும் இன்புறுகிறேன் என்று தெரிவித்து இதனுடன் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அருளை அருள் வாழ்த்திய அருள் வாழ்த்து இது சிறப்பு. திருக்குறள் முற்றோதல் பற்றி இயக்குனர் அவர்கள் தெரிவித்தார்கள். அருள் அவர்களின் தம்பி சகோதரர் சண்முகம் அவர்களின் புதல்வர்கள் எழிலன், தருண் இருவரும் முற்றோதல் போட்டிகளில் பங்கேற்று பத்தாயிரம் ரூபாய் அரசின் பரிசு பெற்றவர்கள் என்பதை இங்கு மகிழ்வோடு குறிப்பிட்டுள்ளேன். வாழ்த்துகள்.